வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோக்கு வந்து வியூஸ் இன்னும் அதிகமாக போக யூடியூப்லேருந்து புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி லைக் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வீடியோ முடிஞ்சோன்னா எண்டில் ஒரு கமெண்ட் சொல்லிட்டு கமெண்டில் வந்து யாராவது டவுட்னாலும் கேளுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம லாங் வீடியோ வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ரெக்கமெண்ட் வீடியோ தானக்கா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. ரெக்கமெண்ட் வீடியோ முன்னாடி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோ வந்து அஞ்சு ஒரு போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ரெக்கமெண்ட் வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் அட்டாச் பண்ண முடியும். நீங்கள் அன்லிஸ்ட்டில் ப்ரைவேட்டில் வச்சுருக்க வீடியோ கொண்டு வந்து இதில் போடவே முடியாது, அட்டாச் பண்ண முடியாது. அப்படி வந்து அப்படி தான் ரெக்கமெண்ட் கொடுத்து நீங்கள் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி இப்போ அது அதுவும் கிடையாது. இப்போ புதுசாக வந்து வந்திருக்கு. முன்னாடி வந்து ஷார்ட்ஸில் வந்து ப்ரொமோட் ஷார்ட்ஸ், அது வந்து பணம் கட்டி நம்ம ஷார்ட்ஸ் வந்து வியூஸ் போ அதிகமாக போகிற வைக்கிறது. அது போக வந்து யூஸ் சவுண்டுன்னு சொல்லி ஒன்று வரும். அதுவும் வந்து என்ன அப்படின்னா, நம்மளோட வீடியோவுக்கு வந்து அந்த ஆடியோ வந்து நம்மளோட சாங் ஒன்று பண்ணியிருக்கோம், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஷார்ட்ஸில் வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்டேட்டுங்கிறது நான் சொல்ல ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இப்போ எனக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, எனக்கு வந்து வீடியோ ரெக்கமெண்டே ஆக மாட்டேங்குது, நாலு வியூஸ் அஞ்சு வியூஸ் தான் போகுது அப்படின்னா, நீங்கள் உடனே அன்லிஸ்டடில் வச்சுட்டு வீடியோலாம் அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு, ஆல்ரெடி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பார்த்துட்டு தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, நேராக வந்து பப்ளிஷ் கொடுத்துருவீங்க. பப்ளிஷ் கொடுத்துட்டு உங்களோட வியூஸ் வந்து போயிட்டுருக்கும். ஆனால் நீங்கள் ஆயிரம் பேர் வச்சுருக்கீங்கல்ல, ஆயிரம் வியூஸ் வந்து நம்ம பார்ப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ இது டைம் செட் பண்ணி போடணும். இந்த வீடியோக்கு வந்து டைம் செட் பண்ணி, இப்போ குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க, உங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க அவங்க ஆடியன்ஸு. ஆனால் அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே போய் ரெக்கமெண்ட் ஆகாது. அப்போ நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நீங்கள் டைம் செட் பண்ணி ப்ரேமரில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அத்தனை ஆடியன்ஸ்டையும் உங்கள் யூடியூப் தரப்பில் அவ்வளோ ஆடியன்ஸ்க்கு போய் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வீடியோ போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுறீங்க. அப்லோட் பண்ணி ப்ரேமரில் போட்டுட்டு ஒரு க கம்பல்சரி ஒரு மூணு மணி நேரம் போடுங்க. மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த வீடியோ வந்து ப்ரேமரில் வந்து டைம் செட் பண்ணி போட்டுடுறீங்க. போட்டு முடித்த அடுத்த செகண்டு உங்களோட வீடியோ ப்ரேமரில் இருக்கும். அப்போ ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பப்ளிஷில் கொடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ரேமர் வீடியோ போய் ஆடியன்ஸுக்கு காட்டும். இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கும் அந்த வீடியோ கொண்டு போய் காட்டும். அது போக வந்து தனிப்பட்ட முறையில் உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கும் யூடியூப் தரப்பில் எடுத்து கொண்டு போய் காட்டுவாங்க. இதனால கண்டிப்பாக உங்களோட சேனலில் வந்து அந்த வீடியோ வந்து வியூஸ் போக அதிக வாய்ப்பு உண்டு. குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் செட் பண்ணி போடுங்க. டைம் செட் பண்ணி போட்ட உடனே பப்ளிஷ் ஆனோன்னு வீடியோ பப்ளிஷ் ஆனோன்னு ஷார்ட்ஸ் போட சொல்லலை, டைம் செட் பண்ணி போட்ட உடனேயே ரெண்டு வீடியோ வந்து புதுசாக வந்து பப்ளிஷ் பண்ணிடுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் வீடியோ உங்களுக்கு காட்டும். இந்த நீங்கள் ப்ரீமியரில் போட்டிருக்க வீடியோ இப்போ காட்டுறதுக்காக யூடியூப்பில் புது அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு வியூஸ் போகிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து அன்லிஸ்டடில் வந்து எல்லாமே ப்ராப்பராக முடித்து அன்லிஸ்டடில் வச்சுருக்கேன். அதை எப்படி நான் டைம் செட் பண்ணி போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டெமோ வீடியோவாக பா பாருங்கள். பார்த்துட்டு அதேமாரி நீங்களும் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடய சேனலில் வந்து நான் ஒரு வீடியோ வந்து அன்லிஸ்டடில் போட்டு வச்சுருக்கேன். வீடியோலாம் டவுன்லோட் பண்ணி தம்ப்லைன் க்ரியேட் பண்ணி ஹேஷ்டேக்கு கொடுத்து எல்லாமே கொடுத்து அன்லிஸ்டடில் வச்சுருக்கேன். இதை எப்படி டைம் செட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நேராக கொடுக்கும்பொழுது கூட அன்லிஸ்டடில் போட்டு டைம் செட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ யூடியூப் ஸ்டுடியோ போயிட்டு உள்ளே போயிட்டு அந்த வீடியோ அன்லிஸ்டடில் இருக்க வீடியோ வந்து டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பென்சில் மார்க் இருக்குல்ல, பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் இருக்குல்ல, அந்த பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதில் அன்லிஸ்டட் வந்து ஒரு அன்லிஸ்டட் இருக்குது பாருங்கள், இந்த இடத்த டச் பண்ணிக்கலாம். இந்த இடத்த டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் இருக்கும் பாருங்கள், இங்கே இங்கு இண்டு இண்டு போட்டுருக்குல, இதை வந்து கிளிக் பண்ணிக்குவோம். இதை கிளிக் பண்ணி தான் நம்ம டைமு டேட் எல்லாம் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டேட்டு தான் கேட்கும். நம்மளுக்கு வந்து இன்றைக்கி பதிமூணாந்தேதி பதினாலாந்தேதியில் இருக்கா, பதிமூணாந்தேதி நம்ம மாற்றிக்கணும். பதிமூணாந்தேதி மாற்றிட்டு அதுக்கு வந்து ஓகே கொடுத்துக்கணும். சரிங்களா? ஓகே கொடுத்துருங்க எல்லாருக்குமே. ஓகே கொடுக்காம நம்ம வெளில வரக்கூடாது. அதுக்கடுத்து பன்னெண்டு மணி காட்டும். நம்ம எந்த டைமில், இப்போ நான் ஒரு மணிக்கு வீடியோ இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு இந்த வீடியோ ஷோ ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மேக்ஸிமம் மூணு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படி வைங்க. ரெண்டரை மணிக்கு வச்சுட்டு ஏஎம்மா பிஎம்மான்னு அந்த இதையும் டச் பண்ணிக்கோங்க. ஏஎம்னா ஏஎம்லேயே இருந்துடும். பிஎம் டச் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டு வெளியில் இதில் வந்து முக்கியமானது செட் ப்ரீமியர் அப்படி இருக்குது பாருங்கள், அதை டிக்கு கொடுக்கணும். இது கொடுத்தா தான் ப்ரீமியரில் போய் விழுகும், இல்லைனா டைம் செட் பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து டைமில் போய் பப்ளிஷ் ஆகும், அவ்வளோதான். இதில் வந்து ப்ரீமியர் காட்டாது. இப்போ சேவ் கொடுத்துடணும். வெளில வந்துட்டு மேலே சேவ் இருக்கும்ல, சேவை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ வந்து நான் யூடியூப் ஸ்டுடியோவில் போய் பார்க்குறேன் எப்படி இருக்குது. ப்ரீமியர்னு கீழே வந்துருச்சா? இது வந்து நான் யூடியூப் ஸ்டுடியோவில் போய் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட இப்போ நான் காட்டுறேன் ஒரு சின்ன ஒரு டெமோவாக. இதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ நீங்கள் போட்ட உடனே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணி விட்டுருங்க. ஒன்றோ ரெண்டோ ஷார்ட்ஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணுங்கள். இப்போ யூடியூப்பில் அப்படி தான் வந்திருக்கு. அந்த வீடியோ வந்து ப்ரீமியரில் போகிற வீடியோ கூட அவங்களுக்கு ஆடியன்ஸ் காட்டும், மேலே வந்து காட்டும். அதுக்கப்புறம் அதை டச் பண்ணி உள்ளே போய் பார்த்து வைப்பாங்க என்ன வீடியோன்னு சொல்லி. சில சில சப்ஸ்கிரைபர் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க உங்கள் வீடியோ கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் அவ்வளோ பேருக்கும் நோட்டிஃபிகேஷன் அந்த மூணு மணி நேரத்தில் எடுத்துக்கொண்டு போய் காட்டுவாங்க. இப்போ வீடியோ வந்துட்டேன். யூடியூப் சேனலில் வந்து இந்த அன் அப்கமிங்னு சொல்லி கொடுக்கா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும் அப்படின்னா எத் எத்தனை மணி நேரம் கழித்து உங்களோட வீடியோ வந்து ஷோ ஆகும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். இதனால் வியூஸ் அதிகம் போக வாய்ப்பு இருக்குது. ஆடியன்ஸ்கிட்ட எல்லாட்டுமே ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் வச்சிங்கன்னா உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க அத்தனை ஆடியன்ஸுக்கும் ரெக்கமெண்ட் ஆக கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. இதை நான் இப்போ டச் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டச் பண்ணி காட்டும் பொழுது உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஓகேலாம் ஆகாது, டைம் செட் பண்ணி வைக்கும். இதே மாதிரி தான் சப்ஸ்கிரைபருக்கும் போய் காட்டும். அப்போ அதை அவங்க அவங்க அந்த வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், பதிமூணாந்தேதி ரெண்டு முப்பது பிஎம். இன்னும் வந்து அறுபத்தி நாலு நிமிஷம் இருக்குது என்னோடய வீடியோ ஷோ ஆக. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வந்து செட் பண்ணி வீடியோ வந்து ஒரு மூணு மணி நேரம், அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் ஏற்கனவே எடுத்து அன்லிஸ்டடில் வீடியோ போட்டு வச்சுருப்பீங்க. இதெல்லாம் என்னோடய அன்லிஸ்டட் வீடியோ. இந்த மாதிரி அன்லிஸ்டடில் இருக்கும் பொழுது ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ நீங்கள் பப்ளிஷ் வந்து கொடுக்கும் பொழுது எடிட்டிங் பண்ணி பப்ளிஷ் கொடுத்துட்டு செய்யுங்க, கண்டிப்பாக வந்து வியூஸ் போகும்.
ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப வீடியோ வியூஸ் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டைம் செட் பண்ணி நான் போட மாட்டேன் அதிகமாக. நம்மளுக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகுது ஓரளவுக்கு போகுதுன்னு சொல்லி தான் டைம் அடிக்கடி செட் செட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி உங்களுக்காக நான் டைம் செட் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் கூட போடுங்க. இனிமேல் ரெகுலராக டைம் செட் பண்ணி வீடியோ வந்து போட ஆரம்பிங்க. வீடியோ டைம் செட் பண்ணி பப்ளிஷ் கொடுத்த உடனேயே ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இல்லைன்னா ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ பப்ளிஷ் கொடுத்துருங்க, சரிங்களா? அதில் ரெக்கமெண்ட் ஆகும் ஆடியன்ஸ்க்கு. அது போக அதில் ரெக்கமெண்டு ஆறது ஒரு சைடு இருந்தாலும் சரி, உங்களோட ஆடியன்ஸ்க்கு அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே அந்த ஆடியன்ஸ் ஆளுங்கிற பெல் கிளிக் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கம்பல்சரி போகும், சரிங்களா? எப்படினாலும் உங்களுக்கு வியூஸ் போக வாய்ப்பு உண்டு. ஒரு பத்து பேர் அதில் பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு லைக்கோ ஒரு கமாண்டோ போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு நூறு பேர் பார்க்க மாட்டாங்களா? ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்கள் வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும், சரிங்களா? அதேமாரி ப்ராப்பராக டைமிங் செட் பண்ணி போட்டு கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட சேனலில் வந்து வியூஸ் வீடியோவுக்கு அதிகம் போக வாய்ப்பு உண்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சேனல் பிடிச்சிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் உறவுகளே.